அனைவருக்கும் வணக்கம். நான் Agri_infotechலேருந்து ஆசிப் கான் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து பெங்களூரா மாங்காய் அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதத்தில் வந்து எழுபது சதவீதம் தான் மாங்காயே வந்து நல்லா இருக்குது. மற்ற மாங்காய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பழுத்தெல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்காய் இப்போ தான் வெடிப்பு எடுத்துட்டு இருக்கு. அதெல்லாம் காட்டுறேன் பாருங்க. இவங்க எங்களது மட்டும் இல்லை, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே வந்து மாங்காய் வியாபாரிங்களால் இப்படி தான் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே அப்படியே காட்டுறேன் பாருங்க மாங்காய்லாம் எப்படி ஆகிட்டு இருக்கு அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பச்சை காய். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பழுத்து வந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் கெட்டு போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாம் எல்லாமே தெரியும் இப்படி இப்படி ஆகிட்டு இருக்கு அப்படின்றது. இந்த மாதிரி தான் ஆகிட்டு இருக்கு எல்லாம் மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முப்பது சதவீதம் காய் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு இந்த வருஷம். அதாவது மாங்காய் இது வரைக்கும் அறுத்து போட்டது பரவாயில்ல, அறுக்காமல் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் கூட எல்லாமே வந்து கெட்டு போயிடும் மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா. அப்படியே காட்டுறேன் பாருங்க எப்படி பழுத்தெல்லாம் உள்ளே வந்து சேதாரம் அடைஞ்சிருக்கு அப்படின்றது. பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது காய் அங்கங்கே அப்படியே அப்படியே கொத்து கொத்தையாக விழுந்துருக்கு. என்ன காரணம் அப்படின்னா விலையே இல்லை. மாங்காய் கூட நாங்கள் அறுவடை செய்யலை. அஞ்சு ரூபாய்க்கும் ஆறு ரூபாய்க்கும் அறுவடை செஞ்சு கொண்டு போனால் நம்ம கூலி கூட வராது. அதுக்கு இங்கே இப்போ அழுகி போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து விட்டால் எல்லாமே போயிடும்னு சொல்லிட்டு இப்போது அறுவடை செஞ்சு போட்டிருக்கோம். முக்கியமாக வந்து ஃபேக்ட்ரி திறந்துருந்தா அப்போயே வந்து அறுவடை செஞ்சு போட்டிருக்கலாம். ஆனால் ஃபேக்ட்ரி கூட அறுவடை செஞ்சால் கூட எடுத்து போய் போடுறதுக்கு இடம் இல்லை. கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது மாங்காய் கீழே விழுந்துருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பழுத்து அப்படியே அழுகி போயிட்டு இருக்கு கீழே வந்து. இந்த மரத்துக்கடியில் மட்டும் இல்லை, இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டத்தில் வந்து ஒரு ஒம்பது டன் காய் வந்திருக்கு அப்படின்னா அது வந்து மூணு டன்னு அப்படியே அவுட் ஆயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபாய்க்கும் ஆறு ரூபாய்க்கும் மாங்காய் இருக்கிறதுனால வந்து கூலி கட்டுப்படி ஆகிறதுல ஒன்று. ரெண்டாவது போட்ட முதல் கூட எடுக்க முடியாது. அறுத்துட்டு போனால் கூட அங்கே வந்து ஒன்றுமே நிற்காது. ஏதாச்சும் மக்கள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ரேட் ஏறுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதனால எல்லாமே இந்த மாதிரி அழுகி போயிட்டுருக்கு. ஜூஸ் ஃபேக்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. இன்றைக்கி ஜூஸ் ஃபேக்ட்ரி ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று அஞ்சு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்து மூணு ரெண்டு டன் காய் அறுக்கிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழு பேர் வந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு வந்து எழுநூறுவா கூலி அந்த மாதிரி கணக்காகுது. சாப்பாடு அதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கூலி ஆளுங்களுக்கு மட்டுமே வந்து ஆறுலேருந்து ஏழாயிரம் ரூபாய் செலவாயிருது. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு வந்து ரெண்டு டன் மூணு டன் காய் அறுத்தோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டாயிரம் தான் வருது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காசு நிற்கிறது, செலவு வரவு போக போக எல்லாம் வரவு செலவெல்லாம் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே நிற்காது. ஒரு ஏழாயிரம் இல்லை ஏழாயிரம் இல்லைன்னா ஆறாயிரம் தான் நிற்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆறாயிரத்தில் வந்து இன்னும் மருந்து இருக்குது, நம்ம பராமரிப்பு செஞ்ச கூலி இருக்குது, நம்மளது நம்மளுடைய உழைப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒன்றுமே இல்லை நண்பர்களே. மாங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் லாஸ் இந்த வருஷம். இது இதுக்கு முன்னாடி வந்து யார் வந்து மாங்காய் அறுத்து போட்டிங்களோ அவங்களுக்கு வந்து நல்லா காசாக இருக்கும், ஓரளவுக்கு காசாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ரேட் ஏறும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்றும் பெருசாலாம் ரேட் ஏறாது. அதனால எவ்வளோ சீக்கிரமாக மாங்காய் இருக்குமோ அறு அறுத்து ஃபேக்ட்ரிக்கோ இல்லைனா லைனுக்கோ ஏதாச்சும் ஏற்றிடுங்க மாங்காய். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஒன்று ஆறு இல்லைன்னா ஏழு எட்டு இந்த ரேட்டில் தான் நிற்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமாகலாம் ரேட்லாம் ஏற்ற மாட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.